வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ரணில் விக்ரமசிங்க பிணையில் விடுதலை. ஊழல் குற்றங்களில் ஈடுபடுவோர் கடுமையான தண்டனையை எதிர்கொள்வார்கள். ரணிலுக்கு இருக்கும் நோய்களின் பட்டியல். சம்பூர் மனித எச்சங்கள் ஸ்கேன் ஆராய்ச்சிக்கான மதிப்பீடு கையளிப்பு. மனித பலி கொடுத்து புதையல் வேட்டை. ரணில் விக்ரமசிங்க அடுத்த சில நாட்களுக்கு கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் தங்கியிருந்து தொடர்ந்து சிகிச்சை பெறுவார். இனி தொடர்வது விரிவான செய்திகள். அரச நிதியை முறைகேடாக பயன்படுத்தியமை தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவினால் வெள்ளிக்கிழமை கைது செய்யப்பட்டு இலங்கையில் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட எட்டாவது ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்க கோட்டை நீதவான் நீதிமன்றத்தால் செவ்வாய்க்கிழமை சரீரப்பிணையில் விடுதலை செய்யப்பட்டார். கொழும்பு தேசிய மருத்துவமனையின் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சூம் தொழில்நுட்பத்தினூடாக வழக்கு விசாரணையில் பங்கேற்றிருந்தார். சட்டமாதிபர் சார்பில் ஆஜரான மேலதிக சொலிசிஸ்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் தன்னுடைய வாய்மொழி சமர்ப்பிப்புகளை செவ்வாய்க்கிழமை முன்வைத்திருந்தார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை பிணையில் விடுவிக்கும் விதிவிலக்கான சூழ்நிலைகளை பிரதிவாதி தரப்பு முன்வைக்காவிட்டால் விசாரணை முடிவடையும் வரை அவர் விளக்கமறியலில் வைக்க வேண்டும் என்று நீதிமன்றத்தில் கோரி நின்றார். சந்தேகத்துக்குரிய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சூம் தொழில்நுட்பம் மூலம் வழக்கு விசாரணையில் பிரசன்னமாகியிருந்தார். குற்றப்புலனாய்வுத்துறை மற்றும் குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்காக ஆஜரான வழக்கறிஞர்கள் முன்வைத்த உண்மைகளை கருத்தில் கொண்ட கொழும்பு கோட்டை நீதவான் நிலுபுலி லங்காபுர சந்தேக நபரை தலா ஐந்து மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள மூன்று சரீரப்பிணையில் விடுதலை செய்தார். மேலும் நீதவான் விசாரணைக்கு அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. ஊழல் குற்றங்களில் ஈடுபடுவோர் கடுமையான தண்டனையை எதிர்கொள்வார்கள் என்பதை வலியுறுத்தி அனைத்து குடிமக்கள் மீதும் சட்டம் சமமாக அமுல்படுத்தப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று மீண்டும் வலியுறுத்தினார். கொழும்பில் நடந்த ஒரு நிகழ்வில் உரையாற்றிய அவர், செப்டம்பர் மாதம் தொடங்கி புதிய சட்டம் இயற்றப்பட்டவுடன் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு ஒதுக்கப்பட்ட அனைத்து அரச வழங்கிய வீடுகளும் அரசாங்கத்தால் திரும்ப பெறப்படும் என்றும் அறிவித்தார். பொறுப்புணர்வை வலுப்படுத்துவதற்கும் அநீதியை உறுதி செய்வதற்கும் பரந்த முயற்சிகளின் ஒரு பகுதியாக இந்த நடவடிக்கை இருப்பதாக அவர் கூறியுள்ளார். மேலும் எந்தவொரு தனிநபரும் தன்னுடைய நிர்வாகத்தின் கீழ் சட்டத்துக்கு அப்பாற்பட்டவராக இருக்க மாட்டார் என்றும் அவர் கூறியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் நோய் நிலை குறித்து சட்டத்தரணி அனுஜ பிரேமரத்ன கோட்டை நீதவான் நீதிமன்றில் இன்று கூறியவை: இதய திசுக்களின் இறப்பு, இதயத்தின் நான்கு முக்கிய குழாய்களில் மூன்று அடைப்புகள் உள்ளன. இவற்றில் ஒன்று நூறு வீதம் அடைபட்டுள்ளது. இதயத்துக்கு அருகில் இருப்பதால் அறுவை சிகிச்சை செய்ய முடியாது. சிறுநீரக நோய், அதிக ஆபத்துள்ள நீரிழிவு நோய், கணையத்தின் மேல் பகுதியில் தொற்று, உடலில் குறைந்த சோடியம், உயர் இரத்த அழுத்தம், நுரையீரல் தொற்று, குறைந்த நோய் எதிர்ப்பு சக்தி. இந்நிலையில் அவர் ஒரே நேரத்தில் பல கடுமையான நோய்களால் பாதிக்கப்பட்டு அவருடைய உயிருக்கு பெரும் அச்சுறுத்தலாக அமையும் என்றும் நீதிமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு வந்தார்.
சம்பூர் பிரதேசத்தில் மனித எச்சங்கள் கண்டெடுக்கப்பட்ட காணியில் மேலும் மனித எச்சங்கள் இருக்கின்றனவா என்பதை ஆராய்வதற்காக தொல்பொருள் திணைக்களத்திடம் ஸ்கேன் இயந்திரம் மூலம் மேலும் ஆராய்வதற்கான உத்தேச செலவு மதிப்பீடு நேற்று தொல்பொருள் திணைக்களம், சட்ட வைத்திய அதிகாரி, சம்பூர் போலீசார், காணாமல் ஆக்கப்பட்டோர் அலுவலகம் ஆகியவற்றின் கையொப்பத்துடன் மூதூர் நீதவான் நீதிமன்றத்தில் சம்பூர் போலீசாரால் சமர்ப்பிக்கப்பட்டது. இந்த உத்தேச செலவு மதிப்பீடு மூதூர் நீதிமன்றத்தின் கட்டளையுடன் மாகாண மேல் நீதிமன்றத்துக்கு அனுப்பப்படவுள்ளதோடு மாகாண நீதிமன்றத்தின் அனுமதியுடன் மேலதிக நடவடிக்கை மேற்கொள்ளப்படவுள்ளது. சம்பூரில் மனித எச்சங்கள் மீட்கப்பட்டமை தொடர்பான வழக்கானது மூதூர் நீதிமன்ற நீதவான் தஸ்னீம் பவுசான் முன்னிலையில் இன்று எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. ஒரு பெண் பலியிடப்பட்டிருக்கலாம் என புலனாய்வாளர்கள் நம்பும் புதையல் வேட்டை சம்பவம் தொடர்பில் மூத்த இராணுவ அதிகாரி ஒருவர் விசாரணையில் உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று தெரிவித்தார். கொழும்பில் இடம்பெற்ற ஒரு நிகழ்வில் பேசிய ஜனாதிபதி இந்த விடயத்தை வெளிப்படுத்தினார். ஆனால் கூடுதல் விவரங்களை வழங்கவில்லை. இந்த வார தொடக்கத்தில் பெலியத்த பகுதி போலீசார் புதையல் வேட்டை குற்றச்சாட்டில் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் உட்பட ஐந்து சந்தேக நபர்களை கைது செய்ததாக உள்ளூர் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கிராமவாசிகளின் ரகசிய தகவலின் பேரில் ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி டோலகேன தோட்டத்துக்கு அருகிலுள்ள பெலியத்த திக்வெல்ல வீதியில் பன்னிரண்டு ஏக்கர் நிலத்தில் இந்த குழுவை கண்டுபிடித்ததாக அதிகாரிகள் தெரிவித்தனர். சந்தேக நபர்கள் காவலில் எடுக்கப்பட்டு விசாரணையில் உள்ளனர். மனித பலி கொடுத்ததற்காக கூறப்படும் குற்றச்சாட்டுகள் குறித்து அதிகாரிகள் இன்னும் உத்தியோகபூர்வ தகவல்களை வெளியிடவில்லை. நீதித்துறை முடிவுகள் குறித்து தனிநபர்கள் மற்றும் யூடியூபர்கள் சமீபத்தில் சமூக ஊடகங்களில் வெளியிட்ட கருத்துக்கள் மற்றும் கணிப்புகள் குறித்து இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் கவலை வெளியிட்டுள்ளது. இதுபோன்ற செயல்கள் சட்டத்தின் ஆட்சியினையும் நீதித்துறை மீதான பொதுமக்களின் நம்பிக்கையினையும் குறை மதிப்பிற்குட்படுத்துவதாக எச்சரித்துள்ளது. பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அடுத்த சில நாட்களுக்கு கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் தங்கியிருந்து தொடர்ந்து சிகிச்சை பெறுவார் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அலுவலகம் தெரிவித்துள்ளது. அறிக்கை ஒன்றினை வெளியிட்டுள்ள அந்த அலுவலகம் முன்னாள் ஜனாதிபதி கைது செய்யப்பட்டதில் இருந்து அரசியலமைப்பு சர்வாதிகாரத்தை தோற்கடிப்பதற்கான பரந்த போராட்ட இயக்கத்துக்கு பங்களித்த அனைத்து தரப்பினருக்கும் நன்றி தெரிவிப்பதாக சுட்டிக்காட்டியுள்ளது. வைத்திய சிகிச்சை நிறைவடைந்ததன் பின்னர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அனைத்து தரப்பினரிடத்திலும் உரையாற்றுவார் என எதிர்பார்ப்பதாக அவருடைய அலுவலகம் வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.